வணக்கம் நண்பா. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிர்பென்ஸ்கி ட்ரையாங்கிள பத்தி பார்க்க போறோம். இந்த சிர்பென்ஸ்கி ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரையாங்கிள். அந்த ட்ரையாங்கிள்குள்ள பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட ட்ரையாங்கிள்ஸ் இருக்கும். இந்த ட்ரையாங்கிள வந்து நீங்க எவ்வளோ ஜூம் பண்ணாலும் சரி, அது வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்மூத்தா இன்னொரு ட்ரையாங்கிள வந்து ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு சிர்பென்ஸ்கி ட்ரையாங்கிள்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட சிர்பென்ஸ்கி ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த ட்ரையாங்கிள் கண்டுபிடிச்ச ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா, வெக்கவ் சிர்பென்ஸ்கி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பாலிஷ் மேத்தமேட்டிஷியன். இந்த ட்ரையாங்கிள் வந்து எப்படி ஸ்டார்டிங்லேருந்து வரைஞ்சி நம்ம வந்து இந்த மாதிரி கொண்டு வரதுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். இந்த மாதிரி ட்ரையாங்கிள்ஸ் இல்லை இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் என்னன்னு சொல்லுவாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்டல்ஸ். நம்ம எப்படி one dimension, two dimension, three dimension இருக்கோ அதே மாதிரி இந்த மாதிரி ட்ரையாங்கிள்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது இந்த one D, two D, three டியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. அதுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான டைமென்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இதுங்கெல்லாம் இருக்கும். அந்த டைமென்ஷன் பேர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஆஸ்ட்ராஃப் டைமென்ஷன். அதையும் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். நன்றி.